Praise the Lord. ROSHAN BIBLE VERSE வழங்கும் பைபிள் குவிஸ். ஒவ்வொரு கேள்விக்கும் 5 வினாடிதான். ரெடியா? முதல் கேள்வி, தானியேல் எந்த நாட்டில் சிங்கக்குழியில் எறியப்பட்டார்? சரியான பதில் பாபிலோன். அடுத்த கேள்வி, யார் இஸ்ரவேலின் நியாயாதிபதியாக 40 ஆண்டுகள் ஆட்சி செய்தார்? சரியான பதில் சிம்சோன். அடுத்த கேள்வி, யார் கர்த்தாவே எனக்கு ஞானமருளும் என்று பிரார்த்தித்தார்? சரியான பதில் சாலோமோன். அடுத்த கேள்வி, மோசேவின் அண்ணன் யார்? சரியான பதில் ஆரோன். அடுத்த கேள்வி, ஆபிரகாமின் மனைவி யார்? சரியான பதில் சாரா. அடுத்த கேள்வி, யார் பனிக்காலையில் மன்னர் நெபுகாத்நேச்சரின் கனவை விளக்கினார்? சரியான பதில் தானியேல். அடுத்த கேள்வி, யாரை மீனவர் தொழிலிலிருந்து இயேசு சீடனாக அழைத்தார்? சரியான பதில் பேதுரு. அடுத்த கேள்வி, பாலைவனத்தில் இஸ்ரவேலருக்கு தேவன் எந்த உணவை அளித்தார்? சரியான பதில் மன்னா. அடுத்த கேள்வி, யார் நான் வழியும் சத்தியமும் ஜீவனும் ஆவேன் என்று கூறினார்? சரியான பதில் இயேசு கிறிஸ்து. கடைசி கேள்வி, இஸ்ரவேல் மக்களை செங்கடலில் இருந்து நடத்திச் சென்றவர் யார்? சரியான பதில் மோசே. எத்தனை சரியா கெஸ் பண்ணீங்க? கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அடுத்த பைபிள் குவிஸில் சந்திப்போம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.